அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, Salem Irumbalai main road K R Thoppur bus stop மிக அருகாமையில் தெற்கு திசை பார்த்து புது வீடு, மூன்றடுக்கு வீடு விற்பனைக்கு வந்திருக்கின்றது. Land approved, building approved. இது ஆயிரத்தி ஐநூறு சதுரடி நிலமட்டம், மூவாயிரத்தி ஐநூறு சதுரடி பில்டிங்கு, மூன்று அடுக்குகளை கொண்டது. ஒவ்வொரு ஃபோர் ஃப்ளோர்லேயும் இரண்டு பெட்ரூம்களை கொண்டது. தெற்கு திசை, போரு, நல்ல தண்ணி கனெக்ஷன் அனைத்தும் இந்த வீட்டில் இடம்பெற்று இருக்கின்றது. இந்த வீட்டினுடைய விலை ஒரு கோடி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்கின்றது. இது கார்னர் பிளாட்டு, மேற்கு தெற்கு. இதில் என்னென்னா சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைந்த பகுதி இந்த வீடு அமைஞ்சிருக்குது. அற்புதமான வீடு. இந்த வீடு சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டுமனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.